அதிமுகவுக்கு ஆதரவா பேசுறவங்க, இந்த சமூக வலைதளங்கள்ல நாங்க நடுநிலையாளர்கள் அப்படிங்கிற ஒரு பொய் வேஷம் போட்டுட்டு திரியறவங்க, சுமத் ராமன் போன்றவர்கள், Sriram seshadri ஐயங்கார் போன்றவர்கள் லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி போடுறாங்க, வட போச்சேன்னு போடுறாங்க, இதை வச்சு அரசியல் பண்ணி ஸ்கோர் பண்ணிருக்கலாம்னு போடுறாங்க. ஸ்கோர் பண்ற விஷயமாங்க இது. இவருடைய படம் தெரின்னு ஒரு படம், அந்த படத்துல என்ன பண்றாரு, ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்ச அந்த பையன் மீது அந்த பையனை பிரிட்ஜுக்கு கீழே தலைகீழா தொங்க விடுறாரு. தொங்க விட்டுட்டு வில்லன் கிட்ட பஞ்சு டைலாக் பேசுறாரு. உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு? இன்னைக்கு போய் இதை வந்து கண்டனம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு? ஸ்டாலின் ரிசைன் பண்ணணும், சட்டம் ஒழுங்கு கெட்டு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படிங்கிற இந்த அரக பழச அரைச்சமாவை எத்தனை நாளுங்க அரைப்பீங்க? சட்டம் ஒழுங்கு அதிமுக ஆட்சி காலத்துல இல்ல பாஜக ஆட்சி காலத்துல அப்படியே ரொம்ப அப்படியே தே பாலாறும் தேனாருமா பொங்கி ஓடுச்சு. இந்த இரட்டை நிலைப்பாடை தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். இதெல்லாம் கேள்வி கேட்டா நீங்க மீம் மெட்டீரியல் ஆக்குவீங்கன்னா ஆக்கிட்டு போங்கடா, I don't care.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது சமூக ஆர்வலர் அரசியல் விமர்சகர் Dr Sharmila அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
Thiruppuvanam அஜித்குமாரோட Lockup death தை தொடர்ந்து வந்து நேற்று நீங்கள் போட்ட ஒரு எக்ஸ்தல பதிவு சமூக வலைதளத்துல இப்போ ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இதுல ஏன் பாஜகவோட உள்நோக்கம் இருக்கக்கூடாது, இது ஏன் ஒரு வெல் பிளான்டு மர்டரா இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சமீப காலமா மதுரையை சுத்தி சங்கிகளோட நடமாட்டம் இருக்கணும் இல்ல, இதுல வந்து ஏதோ ஒரு பின்புலம் இருக்கு, ஏதோ ஒரு திட்டம் இருக்கு அப்படின்றத உங்களோட ட்வீட் வெளிப்படுத்துது. என்ன சொல்ல விரும்புறீங்க மேடம்?
இல்ல அப்படி இல்ல. இதுல சி ஜென்ரலாவே காவல்துறையில மட்டும் இல்லைங்க, அதிகார பதவியில இருக்கக்கூடிய பல தளங்கள்ல வந்து அஹ் சங்கிகளுடைய ஊடுருவல் வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கறத கடந்த பத்து வருஷத்துல நாம பாத்துட்டோம். ஆஹ் ஒரு ஒரு சைலண்ட் சங்கிகளா ஸ்லீப்பர் செல்களா தான் பல அதிகாரிகள் வந்து செயல்பட்டு இருக்காங்க. இது போன்ற சம்பவங்கள் நடக்கும் பொழுதுதான் வந்து உண்மையான இவங்க மனநிலை என்ன அப்படிங்கிறது வெளியில வருது. இப்போ இதுல சம்பந்தப்பட்ட அந்த Nikita வை பத்தி எவ்வளவு விஷயங்கள் வெளியில வருது பாருங்க. ஆஹ் அவங்க வந்து ஏற்கனவே நிறைய இந்த மாதிரி மோசடி வேலைகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அவங்க வந்து தொடர்ந்து ஆஹ் தன்னுடைய பேஸ்புக்கு இந்த மாதிரி சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள், ஆஹ் இந்துக்களுக்கு ஆதரவாக இந்துக்களை ஒன்று கூடுங்கள்னு சொல்றதும் திமுகவை விமர்சனம் பண்றதையும் கடுமையா வந்து அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வருது. அப்ப நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஏன் இப்ப காவல்துறை வந்து இன்னைக்கு கூட நீங்க பாருங்களேன், இதுல நான் திமுகவை நியாயப்படுத்தணுங்கிற தேவையும் இல்லை, எனக்கு அவசியமும் கிடையாது, அதுக்கான முயற்சியிலையும் நான் ஈடுபட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் நே நேத்து பேசின இன்னொரு விஷயத்தையும் வந்து மீமுங்கிற பேர்ல சில அறிவு ஜீவிகள் வந்து வைரல் பண்ணிட்டு இருக்காங்க.
உத்தரப்பிரதேச
உத்தரப்பிரதேஷ்ல ஐநூறு நடக்குதே, இது நான் கேட்ட இந்த ஒட்டி வெட்டுற வேலையெல்லாம் இந்த சங்கிகள் வந்து நல்லாவே பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். அதை பத்தி நான் என்னைக்குமே கவலைப்பட்டது கிடையாது. அவங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா என்னுடைய முழு முழு காணொலியை வந்து அவங்க வந்து வெளியிட்டு இருக்கணும். அதுல இவங்களுக்கு தேவையானதை மட்டும் வெட்டி ஓட்டக்கூடிய அந்த எச்ச அரசியலை இவங்க செய்யறாங்க. நான் கேட்ட கேள்வி என்னன்னா, இருபத்தஞ்சு மரணங்கள் நடந்துருச்சுன்னு இப்ப பேசக்கூடிய எதிர்கட்சிகள் இருபத்தி நாலு மரணங்கள் நடக்கிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் நான் கேட்கிறேன். அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு இருபத்தஞ்சு பேர் சாகணுமா?
ஒவ்வொரு முறையும் ஒரு லாக்அப் மரணம் நடக்கும்போது ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அஜித் குமாருக்கு கிடைச்ச இந்த ஊடக வெளிச்சம் ஏன் மத்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கறத நான் பேசிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் பேசுங்கன்னு தான் சொல்றேன். நான் அதை தான் செய்யறேன். எனக்கு தெரியும், நான் உத்தரப்பிரதேஷ்ல ஒரு விஷயம் நடந்தாலும் பேசுறேன், கொல்கத்தால நடக்கும் பொழுதும் பேசுறேன், தமிழ்நாட்டுல நடக்கும் போதும் பேசுறேன், மகாராஷ்டிரால நடக்கும் போதும் பேசுறேன். நீங்க பேசுறீங்களா? கும்பமேளாவில அவ்வளவு பேர் இறந்து போனாங்க, ஆனா அரசாங்கம் அந்த எண்ணிக்கையை மூடி மறைச்சது அப்படின்னு பேசுறாங்க. இந்த பாஜகவும் அதிமுகவும் என்ன மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா? ஏன் இதற்கெல்லாம் இவங்களால கே கேள்வி கேட்க முடியல? நாம் தமிழர் பேசுறாங்கல்ல, அவ்வளவு தூரம் வாய்க்கிலேயே இன்னைக்கு சோசியல் மீடியால மீமுங்கிற பேர்ல வைரல் பண்ண தெரியுதுல்ல, இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அப்ப ஏன் பேசல நீங்க? டெல்லியில இடிபாடுகள்ல சிக்கி கும்பமேளா நடக்கும்போது அவ்வளவு பேர் இறந்து போனாங்க, அப்பெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு உயிரா தெரியலையா? ஏன் தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சு மரணங்கள் நடந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க லாக்அப் டெத்தை பத்தி பேசுவீங்களா? மத்தவங்களோட உயிரெல்லாம் உங்களுக்கு உயிரா தெரியலையா? பேசணும்னா எல்லாருக்காகவும் பேசுங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். அப்ப இதுல வந்து உங்களுக்கு ஒரு அரசியல் ஆதாயம் கிடைக்கும், இதை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு களத்துல இறங்கி இவ்வளவு விஷயங்கள் பேசுற நீங்க ஒவ்வொரு உயிருக்கும் அதே மதிப்பு கொடுங்கன்னு கேட்கும் பொழுது ஏன் உங்களுக்கு கோவம் வருது? ஏன் அதை விமர்சனம் பண்ணா உங்களால தாங்கிக்க முடியல? கேளுங்கிற கேள்வி கேளுங்கன்னு தான் சொல்றேன் நானு. அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேளுங்க. இதே Jeyaraj Bennix விஷயம் நடக்கும் பொழுது எதிர்கட்சிகளா எதிர்கட்சி தலைவராக இருந்தார் மாண்புமிகு முதலமைச்சர். அப்ப என்ன சொன்னாரு? இது போன்ற ஒரு விஷயம் இனிமேல் நடக்க கூடாது அப்படின்னு சொன்னாரு. இப்ப அதையும் மீறி இது நடந்திருக்குன்னா எங்க தவற விட்டீங்க அப்படிங்கிற கேள்வியை இந்த அரசை நோக்கி எழுப்புங்க. அதுதான் ஆரோக்கியமான அரசியலா இருக்க முடியும். அதை விட்டுட்டு ஸ்டாலின் ரிசைன் பண்ணணும், சட்டம் ஒழுங்கு கெட்டு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படிங்கிற இந்த அரக பழச அரைச்சமாவை எத்தனை நாளுங்க அரைப்பீங்க? சட்டம் ஒழுங்கு அதிமுக ஆட்சி காலத்துல இல்ல பாஜக ஆட்சி காலத்துல அப்படியே ரொம்ப அப்படியே தே பாலாறும் தேனாருமா பொங்கி ஓடுச்சு. காவல்துறைக்குன்னு ஒரு அவங்களுக்குன்னு ஒரு மேட்டிமைத்தனம், அவங்களுக்குன்ற ஒரு அந்த சாதிய ஆணவம். பேர் எல்லாரையும் நான் சொல்லல, பொதுவா காவல்துறையில இருக்கக்கூடிய பெரும்பாலான அதிகாரிகள் அப்படித்தானே இருக்கிறாங்க. நேத்து பாருங்க, ஒரு ஏழை ஒரு குழந்தை காணாம போச்சுன்னு ஒரு அப்பா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. நீ என்ன உன் பையன் என்ன அப்படியே கடத்தி கொண்டு போய் மூணு கோடி ரூபாய் கேட்க போறாங்க அப்படின்னு அலட்சியமா பேசிருக்கிறாங்க. இதே ஒரு பெரிய இடத்து பையன் காணாம போய் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா அப்படித்தான் ட்ரீட் பண்ணுவாங்களா? அப்ப இது போன்ற மனநிலை பொதுவாக அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலான ஆட்கள் கிட்ட இருக்கு. ஏழை எளிய மக்கள், இல்லாத மக்கள், விளிம்பு நிலை மக்கள் போய் பேசினா அவங்கள ஒரு மாதிரி ட்ரீட் பண்றது, வசதியானவங்க, பணம் படைச்சவங்க, அதிகார பின்புலம் இருக்கிறவங்க போனா அவங்கள வேற மாதிரி ட்ரீட் பண்றது அப்படிங்கறது ஒரு ஆட்டிடியூடு வந்து எல்லா அதிகாரிகள் கிட்டயுமே இருக்கு. காவல்துறை மட்டும் இல்ல, அதிகார பதவியில இருக்கக்கூடிய பல பேர்கிட்ட இருக்குல்ல அது. அது எங்க இருந்து வருது இந்த ஆட்டிடியூடு? அப்ப அதை அட்ரஸ் பண்ணணும்ல. அப்ப காவல்துறையில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து எல்லா துறைகளையும் இப்படிதான் அலட்சியமா ஹேண்டில் பண்றாங்க.
அரசு துறைகள் பல துறைகள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்படிதான் இருக்கிறாங்க. அப்ப இதை சரி செய்யணும்னா இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கறத பேசுறது தானே ஆரோக்கியமான அரசியலா இருக்கும். அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இல்ல உங்களுடைய உங்களோட எக்ஸ்தல பதிவு எப்படி புரிந்து கொள்ளப்படுதுன்னா, தென் மாவட்டத்தை பாஜக குறிவைக்குது அப்படின்னு சொல்லப்படுது இல்ல, சமீபத்துல
கண்டிப்பா குறி வைக்கிறாங்கங்க. நிறைய விஷயங்கள் பொய்யா பேசியிருக்காங்க இல்லைங்க. நான் சந்தேகப்படுறதுல நியாயம் இருக்கு. ஒரு பெண், ஒரு ஒரு குழந்தை இறந்து போச்சுங்க. ஒரு குழந்தை மைக்கேல் பட்டிங்கிற கிராமத்துல ஒரு குழந்தை இறந்து போச்சு. அந்த குழந்தையுடைய மரணத்தை வச்சு இவங்க எவ்வளவு பெரிய எச்சத்தனமான அரசியல் பண்ணாங்க. கட்டாய மதமாற்றம் நடக்க முயற்சி செய்யறாங்க அப்படின்னு போய் போராட்டம் எல்லாம் பண்ணாங்கல்ல. ஏன் அஜித்குமார் விஷயத்துல ஏன் இது வரைக்கும் பாஜக இறங்கி போராட்டம் பண்ணல? இது வரைக்கும் ஆக்டிவா பாஜகவை சார்ந்த தலைவர்கள் ஏன் வரல களத்துக்கு?
போராடினாங்களே மேடம், ஹெச் ராஜாவும் ஆர் பி உதயகுமாரும் சேர்ந்து அதிமுக பாஜக ஒன்றாக போராட்டம் பண்ணாங்க.
என்ன எங்க போராடினாங்க? அதிமுக நடக்கக்கூடிய அதிமுக நடக்கிற போராட்ட நடத்துற போராட்டத்துக்கு பாஜகவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. ஆக்டிவா இவங்க யாருங்க, எத்தனை பேருங்க பேசியிருக்காங்க? ஒரு குழந்தையோட மரணத்தை வச்சு கட்டாய மதமாற்றம் நடக்குது, நீங்க அவ்வளவு பெரிய ஒரு அரசியலை கையில எடுத்தீங்க. பீகார் தொழிலாளிகள் விஷயத்துல என்ன பண்ணாங்க? புலம்பெயர் தொழிலாளிகள் விஷயத்துல இரண்டு மாநிலங்களுக்குள்ளேயே ஒரு பொய்ய கட்டமைச்சு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்த முயற்சி பண்ணலையா? கோயம்புத்தூர்ல நடந்த விஷயத்துல அண்ணாமலை என்ன பேசினாரு? காவல்துறையில இருக்கிறவங்க எல்லாம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்கள், அவங்க எல்லாம் வந்து இவங்களுக்கு துணை போறாங்க அப்படின்ற ஒரு பொய்ய கட்டமைச்ச இல்லையா? திருப்பரங்குன்ற விஷயத்துல என்னங்க பண்ணாங்க? இவ்வளவு வருஷமா காலங்காலமா இந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டு இருக்கோம், திருப்பரங்குன்றம்னு சொல்லிட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒத்துமையா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. இன்னைக்கு போய் அங்க அரசியல் பண்ண வேண்டிய ஒரு தேவை என்ன? இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து இவங்க மதுரையில தொடர்ந்து Amitshah வராரு, இவங்க போய் முருகன் மாநாடு அப்படிங்கிற பேர்ல ஒரு மாநாடு நடத்துறாங்க. அமைதியா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க. இப்ப இந்த இந்த அம்மாவும் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு ஆதரவாக பதிவுகள் போடக்கூடிய ஒரு அம்மான்னு தெரியுது. காவல்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட இந்த அம்மாக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கு. எப்படி ஒரு பொம்பளைக்கு, தனிப்பட்ட ஒரு பொம்பளைக்கு எப்படி இவ்வளவு செல்வாக்கு வருது? யாரு யாரு அழுத்தம் கொடுத்ததுனால பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி என்ன கேக்குறீங்கல்ல?
அப்ப தமிழகத்தோட சட்டம் ஒழுங்க திட்டமிட்டு சீர்குலைக்கணும்னு பாஜகவோட பின்புலத்தோட இந்த மர்டர் நடத்தப்பட்டிருக்கு. அதுக்கு அஜித்குமார் வந்து
அப்படி அப்படி நான் சொல்லல, அப்படி நான் சொல்லல, அப்படி நான் வந்து நான் சொல்லவே இல்லை. இது எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்கன்னு சொல்றேன் நான். ஒரு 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 விஷயத்தை எடுத்தீங்கன்னா வெறும் கடிவாளம் போட்டு ஒரே விஷயமா ஒரே பார்வையில பார்க்காம பல்வேறு பார்வைகளை நம்ம பார்க்க வேண்டி இருக்கு அப்படிங்கறத சொல்றேன். அவ்வளவுதான் நான் சொல்றேன். இப்போ இன்னைக்கு இந்த அம்மாவை நோக்கி எவ்வளவு கேள்விகள் நீங்க வந்திருக்கு பாருங்க. அவங்க வந்து முன்னுக்கு பின் முரணா முதல்ல கொடுத்த பேட்டியில ஒரு விஷயம் சொல்றாங்க, இரண்டாவது கொடுத்த பேட்டியில வேற மாதிரி அந்த விஷயத்த சொல்றாங்க. முதல் கொடுத்த பேட்டியில சொல்றாங்க கார் சாவி அந்த பையன் கிட்ட தான் கொடுத்தேன், அந்த பையன் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கிளம்பும் போது வந்து திருப்பி கொடுத்தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் போற வழியில சாப்பிடும் போதுதான் நகை காணாம போச்சுன்னு பார்த்தோன்னு அடுத்து கொடுத்த பேட்டியில சொல்றாங்க அவங்க கிட்ட சாவியை கொடுத்தோம், உள்ள போனோம், வேற ஒரு ஊழியர் தான் வீல் சேரை தள்ளிட்டு வந்தாரு, சாவியை வந்து அவன் திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறம் நான் அந்த அர்ச்சனை தட்டிலேயே வச்சுட்டேன், அந்த அர்ச்சனை கூடையிலேயே சாவி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. வெளியில வந்து சாவிக்காக வெயிட் பண்ணும்போது பசிக்கும் புளியோதரை சாப்பிட அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. முன்னுக்கு பின் முரணாகி இவங்க தான் சொல்றாங்க. அப்ப அந்த சாவி உண்மையிலேயே யார் கையெல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிற கேள்வி நமக்கு தெரியாதுல்ல. இன்னைக்கு நான் வந்து பாதிக்கப்பட்ட அஜித்குமாருக்கு ஆதரவா தான் நான் பேசுறேன். நான் ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் தான் நான் கேள்வி கேட்கிறேன். அந்த சிஸ்டம் யார் கட்டுப்பாட்டுல இருக்கோ அந்த அரசையும் சேர்த்து தான் நான் கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லாத ஒரு வழக்குக்காக அஜித்குமார் கொல்லப்பட்டாரா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கணும்ல. அப்ப இந்த அம்மா வந்து தன்னுடைய தன்னுடைய கான்டாக்ட்ஸ வச்சு, தன்னுடைய தனக்கு இருக்கக்கூடிய இன்ஃபுளுன்ஸ வச்சு இல்லாத ஒரு பொய் வழக்க அந்த அப்பாவி மேல போட்டு அந்த அப்பாவியை கொன்னு இருந்தானா யாரெல்லாம் இன்னைக்கு நீங்க ரெஸ்பான்சிபிளா ஹோல்டு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த அம்மாவுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒவ்வொரு அதிகாரி மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டில இருந்து நீங்க அப்சால்வ் பண்ண முடியாது. சிபிஐக்கு மாத்திட்டதுனால இதுல இருந்து நம்ம இத இந்த கேள்விகள்லாம் நம்ம கேட்க முடியாது, கேட்க கூடாதுன்னு இல்லல்ல. இதையும் நோக்கி நான் கேள்வி கேட்கிறேன், எல்லாரையும் கேள்வி கேட்கிறேன். ஏன் கேள்வி கேட்கிறேன்னா, இது போன்ற விஷயங்கள்ல பொதுமக்கள் வந்து அரசியல் சால்பு நிலை எடுத்து பொதுவாக பேசணும். அந்த அந்த ஒரு பைபார்டிசன் அப்ரோச் வேணும். மக்களை பாதிக்கக்கூடிய பொதுவான விஷயங்கள், இந்த மாதிரி லாக்அப் மரணமாக இருக்கட்டும், இல்ல டாஸ்மாகாக இருக்கட்டும், இல்ல போதை பழக்கமாக இருக்கட்டும், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையா இருக்கட்டும், செலக்டிவ் அப்ரோச் வச்சுக்காதீங்கிற. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைக்கு அவ்வளவு தூரம் பேசுனாங்கல்ல Admk வும் பாஜகவும் தாவேக்காவும். அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் போன வாரம் ஐஐடி மெட்ராஸ் கேம்பஸ்ல நடந்தது இல்ல. ஏன் வாய மூடிட்டு பேசாம இருக்கீங்க? ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஏன்? ஏன்னா ஐஐடி வந்து ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டு கீழே வருது. அப்ப உங்களுக்கு ஆதரவு இருக்கக்கூடிய, உங்கள் ஆட்சி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் வாய மூடிட்டு பேசாம இருப்பீங்க. உத்தரப்பிரதேஷ்ல ஐநூறு பேர் இறந்து போனாங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க. அதை நாங்க கேள்வி கேட்டா வரி தமிழ்நாட்டுக்கு தான் கட்டுறோம், தமிழ்நாட்டுக்கு மட்டுமா நம்ம வரி கட்டுறோம்? ஒன்றிய அரசுக்கு நாம ஜிஎஸ்டி கட்டலையா? நாம கட்டக்கூடிய ஜிஎஸ்டில இருந்தானே பகிர்வை தூக்கி பின்தங்கிய மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப அந்த மாநிலங்கள்ல நடந்தா நாம கேள்வி கேட்க கூடாதா? எவ்வளவு அபத்தமான ஒரு வாதம் இது. இதை வச்சு மீம் பண்ணி இதை வச்சு நீங்க அரசியல் பண்றீங்கன்னா உங்களுடைய அரசியல் அறிவு வந்து எந்த அளவுக்கு மலினமாக இருக்கு அப்படிங்கறத யோசிக்கணும்ல.
பாஜக ஆதரவாளர்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க, வட போச்சே, இது வந்து ஒரு நல்ல மொமெண்ட், இதை வந்து ஸ்கோர் பண்ண பாஜக தவறிடுச்சு, அதிமுக தவறிடுச்சு.
இதத்தான் இதத்தான் சொல்றேன். அவங்களுக்கு அஜித்குமாருடைய உயிர் மீது அக்கறை இல்லை. பாஜகவை ஆதரிக்கக்கூடியவர்கள், அதிமுகவுக்கு ஆதரவா பேசுறவங்க, இந்த சமூக வலைதளங்கள்ல நாங்க நடுநிலையாளர்கள் அப்படிங்கிற ஒரு பொய் வேஷம் போட்டுட்டு திரியறவங்க போடக்கூடிய பதிவுகள்லாம் எடுத்து பாருங்க. நான் பேச பேரோட சொல்றேங்க, சுமத் ராமன் போன்றவர்கள், Sriram seshadri ஐயங்கார் போன்றவர்கள் லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி போடுறாங்க, வட போச்சேன்னு போடுறாங்க. இதை வச்சு அரசியல் பண்ணி ஸ்கோர் பண்ணிருக்கலாம்னு போடுறாங்க. ஸ்கோர் பண்ற விஷயமாங்க இது? ஸ்கோர் பண்ற விஷயமா இது? ஒரு ஏழை ஒரு குழந்தை செத்து போச்சு, ஒரு பையன் செத்து போயிட்டானா அதை வச்சு நீங்க அரசியல்ல ஸ்கோர் பண்ணுவீங்களா நீங்க? அப்ப இதுதான் உங்களுடைய அடிப்படை எண்ணமா இருக்கு. அந்த பையனுக்கு நியாயம் வாங்கி தரணும்ன்றது உங்க எண்ணம் இல்ல. இருபத்தஞ்சு மரணங்கள் இருபத்தஞ்சு மரணங்கள் நடந்துச்சுன்னு இருபத்தி நாலு நடக்கிறதுக்கு என்ன மிக்சர் சாப்பிட்டுட்டு இருந்தீங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் இறங்கி போராட்டம் பண்ண வேண்டியது தானே. ஒண்ணு நடந்த போதே நீங்க இறங்கி பெரிய அளவுல போராட்டம் எடுத்திருந்தீங்கன்னா மீதி இருபத்தி நாலு நடக்காம தவிர்த்திருக்கலாம்ல, தடுத்திருக்கலாம்ல. அதற்கான முயற்சியை, சின்சியர் எஃபெக்ட யாருங்க எடுத்தாங்க? அப்ப எந்த கட்சிக்குமே அரசியல் பண்ணணும் அப்படிங்கறத தாண்டி இந்த சிஸ்டம் மாத்தணும் அப்படிங்கிற பொலிட்டிக்கல் வில்லோ இல்ல அந்த பொலிட்டிக்கல் கமிட்மெண்டோ எந்த கட்சிக்குமே இல்ல இல்ல.
இன்னொரு குற்றச்சாட்டும் சுமத்தப்படுது. சாத்தான் குளத்துக்கு காட்டிய அக்கறையை வந்து சமூக ஊடகத்துல பிரபலங்களாகட்டும், நடிகர்களாகட்டும், நடிகைகளாகட்டும் இதுல காட்டல, இதுல எல்லாருமே அடக்கி வாசிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் சுமத்துறாங்க. அதுக்கு
சாத்தான்குளம் விஷயம் சாத்தான்குளம் விஷயத்துல அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் திரு Edappadi Palanisamy போலீஸோட நடவடிக்கைகளை ஜஸ்டிஃபை பண்ணி அறிக்கை விட்டார். இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் போலீஸோடைய நடவடிக்கைகளை ஜஸ்டிஃபை பண்ணி அறிக்கை விடல. இது தவறு, இது யார் செஞ்சிருந்தாலும் தவறு, இதற்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு தான் அவர் அறிக்கை விட்டாரு. அதற்கான ரெஸ்பான்சிபிலிட்டி ஏத்துக்கிற அளவுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கு. அது இருந்ததா எடப்பாடி கிட்ட? அன்னைக்கு அது இல்ல அப்படிங்கறத ஒட்டுமொத்த சமூகமும் சமூகத்துல இருக்கக்கூடியவங்களும் இன்னைக்கு கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு சம்பந்தப்பட்ட வழக்குல இவங்க உடனடியா நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறத பாராட்டுறோம். ஆனா அதுக்காக இவங்க நடவடிக்கை எடுத்துட்டாங்கிறதுக்காக இதோட நிக்க கூடாது. இதுல பாதிக்கப்பட்ட நேரடியாக இன்வால்வ் ஆன அந்த அதிகாரிகள் மீது வழக்கு போட்டீங்க, உள்ள தூக்கி வச்சுட்டீங்க. யாருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேர்ல இவங்க நடந்திருக்கிறாங்க, அந்த அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அது யாரு எடுக்க போறா? மாநில அரசு எடுக்குமா இல்ல ஒன்றிய அரசு எடுக்குமா? யார் எடுக்க போறா? யாரா இருந்தாலும் எடுக்கணும். ரெண்டு பேருக்கும் அதுல ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அதை எத்தனை அரசியல் கட்சிகள் பேசுறாங்க? ஆஹ் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல பேச தெரிஞ்சது இல்ல, யார் அந்த சார் யார் அந்த சார்னு பேச தெரிஞ்சது இல்ல, அரசியல் பண்ண தெரிஞ்சது இல்ல. இன்னைக்கு ஏன் சார் பேச மாட்டேங்கிறீங்க?
இப்ப Nikita சொல்லி காவல்துறைக்கு ஆர்டர் போட்டு அந்த உயரதிகாரி யாருன்றதை தமிழக அரசு தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
தெளிவுபடுத்தணுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்தணும். The public has a right to know. குறைஞ்சபட்சம் அந்த குடும்பத்துக்காக தெரியணும் இல்லைங்க. இல்லாத ஒரு வழக்குக்காக இது நடந்து வந்ததுன்னா இது எவ்வளவு பெரிய அநியாயம் இது. உண்மையிலே இன்னைக்கு அதுதானே இங்க பிரதான கேள்வியாக இருக்கு. இந்த ஒட்டுமொத்த சம்பவத்துக்கும் அடிப்படை என்ன? பத்து சவரன் நகையை அந்த புள்ள திருடிட்டான் அப்படிங்கிறது தானே இங்க அடிப்படை. இன்னைக்கு அதுவே கேள்விக்குறியா இருக்கே. உண்மையிலேயே பத்து சவரன் நகை காணாம போச்சா இல்லையா? அதை இன்னைக்கு தெ- தெளிவுபடுத்திருக்கா காவல்துறை? அதை தெளிவுபடுத்தணும்ல, அதை பண்ணணும்ல, அந்த கடமை இருக்குல்ல இன்னைக்கு காவல்துறைக்கும் இருக்கு. காவல்துறை மீது ஒரு களங்கம் வந்திருக்குன்னா அந்த களங்கத்தை துடைக்க வேண்டிய கடமையும் அதே காவல்துறைக்கு தானே இருக்கு. அந்த காவல்துறையை வழி நடத்தக்கூடிய அரசுக்கும் இருக்கு, முதலமைச்சருக்கும் இருக்குல்ல. இதை தெளிவுபடுத்தணும். இது திமுக அரசு தெளிவுபடுத்தணும். உண்மையிலேயே நகை காணாம போயிருக்கா இல்லையா? நேத்து அந்த அம்மா வந்து ஹோட்டல்ல உட்கார்ந்து இருக்குன்னு காவல்துறைக்கு போன் பண்ணி நூறுல போன் பண்ணி பொதுமக்கள் சொல்றாங்கங்க. அந்த அம்மா தலைமை தலைமறைவா இருக்காங்கன்னு ஒரு செய்தி வருது.
காவல்துறை கண்டுக்கலன்றாங்க.
உடனே இவங்க வந்து ஹோட்டல்ல இருக்காங்கன்ற ஒரு ஒரு செய்தி வருது. பொதுமக்கள் புடிச்சு வைக்கிறாங்க. ரெண்டு மணி நேரம் கழிச்சு அவங்களை விட்டுடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இதுல இருக்கக்கூடிய உண்மைகள் வெளியில வரணும்னா அந்த அம்மாவை புடிச்சு விசாரிக்க வேண்டியதுதானங்க. இதுல என்னங்க கஷ்டம் உங்களுக்கு? ஒரு பையனை விசாரிக்க தனிப்பட போட தெரியுதே, அந்த அம்மாவை புடிச்சு விசாரிக்க ஏன் தனிப்பட போட முடியல? அப்ப யாரை காப்பாத்த முயற்சி பண்றீங்க?
என்ன காரணம் நினைக்கிறீங்க மேடம்? திருமணம் செஞ்சு ஏமாத்துனாங்க, வரதட்சணைன்ற பேர்ல ஏமாத்தி பல பல பேர் பல பேர்ட்ட வந்து பணமே இருக்காங்க, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி மோசடி பண்ணிருக்காங்கன்னு பல குற்றச்சாட்டு, தலைமறைவா இருக்காங்க அப்படின்னு செய்திகள் வந்தப்பட்டது. ஆனா கோயம்புத்தூர்ல சாப்பிட போயிருக்காங்க அப்படின்னு பொதுமக்கள் புடிச்சு கொடுத்தும் அதை காவல்துறை வந்து செயல்பட அப்படின்னா
ஆஹ் அப்ப அப்ப காவல்துறை மேல எப்படிங்க மக்களுக்கு நம்பிக்கை வரும்? அந்த அம்மாவை ப்ரொடெக்ட், அந்த அம்மாவை புடிச்சு விசாரிச்சா தெரிஞ்சிடும் இல்லைங்க. உண்மையிலேயே இப்ப இப்ப இந்த பையனுக்கு கொடுத்த தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட்ல அஞ்சு பர்சன்ட் அந்த அம்மாவுக்கு பண்ணா கூட உண்மையை வெளியில வந்துடாதாங்க. உண்மையிலேயே இப்படிதான் நடந்துச்சா, இல்ல என்ன ஒரு மின் ஏதாவது முன்விரோதம் இருந்துச்சா, இல்ல ஏதாவது காழ்ப்புணர்ச்சி காரணமாக அந்த பையன் ஏதாவது பேசுனதுனால வேணுட்டே இந்த அம்மா இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சா, இல்ல உண்மையிலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உண்மையிலேயே நகை காணாம போச்சா? அப்படி உண்மையிலேயே நகை காணாம போயிருந்ததுன்னா இந்த பையன் எடுக்கலன்னா யார் எடுத்துப்பா? இவன் ஹேபிச்சுவல் அஃபெண்டர் கிடையாதுங்க, அவன் ஹிஸ்டரி ஷீட்டர் கிடையாது. ஹிஸ்டரி ஷீட்டரா இருந்தா போலீஸ் எப்படி இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்கிறது தெரிஞ்சிருக்கும். அந்த பிள்ளை அவ்வளவு தூரம் அடிச்சு துன்புறுத்தும் போது நான் எடுக்கல அப்படின்னு உண்மையை தானங்க பேசியிருக்கிறான் அவன். எடுத்திருந்தான்னா ரெண்டு அடிக்கு பதில் சொல்லியிருக்க மாட்டானாங்க.
கண்டிப்பா
அப்ப இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு தெளிவு வேணும்ல, அதை யார் கொடுக்க போறாங்க?
இல்ல, வழக்க சிபிஐக்கு மாத்தினதாகட்டும், காவலர்கள் மேல கொலை வழக்கு பதிவு செய்ததாகட்டும், இப்படி சாரி கேட்டதாகட்டும், எல்லா வகையிலையும் தமிழக அரசுக்கு இந்த விஷயத்துல பாராட்டு தெரிவிச்சாலும் Nikita மேல உரிய நடவடிக்கை எடுக்காதும், யார் அந்த ஐஏஎஸ்ன்றதை தெளிவுபடுத்தாதும் ஒரு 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 டிஸ்அட்வான்டேஜா பாக்கலையா நீங்க?
கண்டிப்பா நான் பாக்குறேன். அதனாலதானே இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன் நானு. இதையும் தெளிவுபடுத்தணுங்கிறேன். உங்க மீது சி இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு மீதும் மாண்புமிகு முதலமைச்சர் மீதும் நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பல மக்கள் பல பேர் இதுல வந்து வெளியில வந்து வெளிப்படையா சாட்சியம் சொல்றாங்க. ஒருத்தர் வீடியோ எடுத்திருக்கிறாரு, வெளியில வந்து தைரியமா வீடியோ கொடுக்குறாரு, கோர்ட்ல வந்து வாக்கு இது பண்றாரு. அதுக்கப்புறம் வெளியில வந்து பிரஸ் மீட் போட்டு என்ன சொல்றாரு, எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும், காவல்துறை வந்து என்ன மிரட்டுது, எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்றாருல, வெளிப்படையா வந்து சொல்றாருல. அப்போ இங்க முதலமைச்சர் மீது நம்பிக்கை இருக்கிறதுனால தானே வெளிப்படையா வந்து இது போன்ற விஷயங்கள்ல வந்து சாட்சி சொல்ல வராங்க மக்கள். அப்போ அவங்கள ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்கு. இதுல உண்மை என்ன அப்படிங்கறத வெளிக்கொண்டு வர வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டியும் அரசுக்கு இருக்கு. You just cannot absolve இல்ல. இன்னைக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் எடுத்துக்கிட்டு அவர் செயல்படுறாரு அப்படிங்கும் பொழுது அவர்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்கு. இதெல்லாம் பண்ணாத எடப்பாடி கிட்ட மக்கள் எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் செய்யறாரு அப்படிங்கும் போது அவர்கிட்ட இன்னும் இன்னும் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. இதெல்லாம் செய்ய மாட்டாரு, ஒரு எடப்பாடி செய்ய மாட்டாரு, ஒரு நரேந்திர Modi செய்ய மாட்டாரு, ஒரு Amitshah செய்ய மாட்டாரு அப்படிங்கறதுனாலதான் மக்கள் அவங்க கிட்ட எதிர்பார்க்கறதே இல்ல. இதெல்லாம் நீங்க செய்யறீங்கிறதுனாலதான் உங்ககிட்ட கூடுதலா எதிர்பார்ப்பு இருக்கு மக்கள் கிட்ட.
VCK தலைவர் Thirumavalavan பேசுறப்போ, யார் முதலமைச்சரா இருந்தாலும், ஏன் நானே முதலமைச்சரா இருந்தாலும் இந்த சிஸ்டம் இப்படிதான் இருக்கு, இதை வந்து அவ்வளவு ஈஸியா சரி பண்ணிட முடியாது, அந்த அளவுக்கு புரையோடி போய் கிடக்கு, பியூரோக்ராட்ஸ் மத்தியில இது ஒரு ஆணவ போக்கு இருக்கு அப்படின்றத பதிவு பண்றாங்க. நம்ம எப்பதான் அதை களைய போறோம்?
கண்டிப்பா கண்டிப்பா இத சரி செய்ய முடியாது. ஆனா சரி செய்யறதுக்கான ஒரு முயற்சியை கூட யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கறதாங்க வருத்தமா இருக்கு. அதை சரி செய்யறதுக்கான முயற்சியை எடுக்கணும்ல. இன்னைக்கு முதலமைச்சர் நினைச்சா அவர் செய்யலாம். அவர் அதுக்கு செய்யணும் அப்படிங்கறத இந்த காணொளி வாயிலாக நான் கோரிக்கையாவே வைக்கிறேன். கடுமையான நடவடிக்கைகளை ஒரு ரெண்டு பேர் மேல எடுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல மூணு மாசத்துல நீங்க வந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு இன்னைக்கு குற்ற நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்கல்ல, அதே பொதுமக்கள் விமர்சனம் பண்ண அதே பொதுமக்கள் அதை அப்ரிஷியேட் பண்றாங்கல்ல. அப்ப இதுல யாரெல்லாம் இன்வால்வ்டு, மேல் மேலதிகாரிகள் யாரெல்லாம் இன்வால்வ்டு, அவங்க மேல எல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படிங்கறத தானே மக்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
அப்ப அதை பண்ணுங்கிற யாராவது ஒருத்தர் இது இது சிஸ்டம் இப்படிதான் இருக்கும், இதை சரி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போறதை விட இதற்கான புள்ளையார் சுழி, இதை சிஸ்டம் சரி பண்றதுக்கான புள்ளையார் சுழி யாருங்க போட போறாங்க? அப்ப ஒவ்வொரு மரணம் நடக்கும் பொழுதும் சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நாம கடந்து போயிருவோமா? அதுக்கான பொலிட்டிக்கல் will யார்கிட்ட இருக்கு, எந்த அரசியல் கட்சி கிட்ட இருக்கு அப்படிங்கறத நம்ம கேள்வி கேட்கிறோம்ல. இன்னைக்கு வந்து இது வந்து வெறும் ஒரு அதிகாரம் துஷ்பிரயோகம் அப்படிங்கறத தாண்டி அடிப்படை ஹியூமன் ரைட்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லைங்க. சமூகத்துல மட்டும் என்ன பண்றீங்க? காவல்துறையை நீங்க எப்படி குளோரிஃபை பண்றீங்க? சினிமால எல்லாம் எப்படி குளோரிஃபை பண்றீங்க? ஒரு குற்றம் செஞ்சவன் ஒரு ஒரு தப்பு, ஒரு சமூக விரோதினா அவனை போட்டு அடிக்கலாம் பரவாயில்ல, என்கவுண்டரை போட்டு தள்ளினா பரவாயில்ல, மாவு கட்டு போட்டு பாத்ரூம்ல வழுக்கி வந்தான்னு சொன்னா பரவாயில்லன்னு கொண்டாடுறீங்கல்ல, அந்த மனநிலை தப்பு தானே. இன்னைக்கு போய் பாக்குறாரு விஜய், அஜித்குமார போய் பாக்குறாரு விஜய், இவருடைய படம் தெரின்னு ஒரு படம். அந்த படத்துல என்ன பண்றாரு? ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்ச அந்த பையன் மீது, அந்த பையனை பிரிட்ஜுக்கு கீழே தலைகீழா தொங்க விடுறாரு. தொங்க விட்டுட்டு வில்லன் கிட்ட பஞ்சு டைலாக் பேசுறாரு. உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு? இன்னைக்கு போய் இதை வந்து கண்டனம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு? உங்க படத்துல நீங்க என்ன பண்றீங்க? என்ன காட்டுறீங்க நீங்க மக்களுக்கு? எதை குளோரிஃபை பண்றீங்க நீங்க? வயலன்ஸ் ஒரு பக்கம் குளோரிஃபை பண்ணிட்டு இங்க வந்து நீங்க வந்து ரொம்ப நல்லவர் மாதிரி போய் கண்டனம் தெரிவிச்சு ஆறுதல் சொல்லி காசு கொடுக்கறதுனால மாறிட போதா? அப்ப படம் எடுக்கும் போது உங்களுடைய சமூக பொறுப்பு என்னாச்சு, எங்க போச்சு? அப்ப பரபரப்புக்காக உங்க படம் ஓடணும்னா நீங்க என்ன வேணா எடுப்பீங்க. காவல்துறையை வந்து ரவுடிசம் பண்ணா கூட அதை குளோரிஃபை பண்ணுவீங்க நீங்க. இந்த இரட்டை நிலைப்பாடை தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். இதெல்லாம் கேள்வி கேட்டா நீங்க மீம் மெட்டீரியல் ஆக்குவீங்கன்னா ஆக்கிட்டு போங்கடா, I don't care. என் மனசுல பட்டதை நான் பேசுவேன்.
நன்றி மேடம். பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கீங்க, பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சிருக்கீங்க, உங்களோட உள்ள குமர்களை வெளிப்படுத்திருக்கீங்க. உங்களோட நேரத்தை மிக்க நன்றி.
Thank you.